Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பதவி விலகுமாறு பாதுகாப்பு அமைச்சருக்கு அழுத்தம், யுக்திய நடவடிக்கைகளின் எதிரொலி. முன்னாள் எம்பி டயானா கமகேவை கைது செய்ய நடவடிக்கை. ஜனாதிபதி விடுத்துள்ள பணிப்புரை. மக்களின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் அபாயம் சபையில் அம்பலமான விடயம். நாட்டில் குழந்தைகளிடையே அதிகரிக்கும் நோய் தாக்கம், பெற்றோர்களுக்கு எச்சரிக்கை. கொழும்பில் பணத்திற்காக பெண்களை விற்பனை செய்யும் நிலையம் சுற்றி வளைப்பு. போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் இரண்டு அதிகாரிகள் அதிரடி கைது. மைத்திரியின் வீட்டுக்கு முன்னால் குவிக்கப்பட்ட போலீசார். குடும்ப தகராறு, ரயிலில் பாய்ந்து உயிரை மாய்த்த போலீஸ் உத்தியோகத்தர். புழக்கத்துக்கு வந்துள்ள போலி நாணயத்தாள்கள் வெளியாகிய எச்சரிக்கை. தொடர்பென விரிவான செய்திகள். தனது அமைச்சு பதவியை விட்டு விலகுமாறு சிலர் தமக்கு அழுத்தம் கொடுப்பதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் இடம்பெற்ற போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் புனர்வாழ்வு வேலை திட்டத்தை ஆரம்பித்து வைத்து உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் வலையமைப்புகளை ஒடுக்குவதற்காக மேற்கொள்ளப்படும் யுக்திய நடவடிக்கைகளினால் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுடன் தொடர்புள்ளவர்கள் இவ்வாறான அழுத்தங்களை பிரயோகிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். ஆனால் எத்தனை தடைகள் வந்தாலும் இந்த நாட்டை பாதாள உலகத்தில் இருந்து காப்பாற்ற திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனை விரும்பாதவர்கள் இந்த திட்டத்தை சீர்குலைக்க முடிந்த அனைத்தையும் செய்கிறார்கள் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டயானா கமகேவை கைது செய்வதற்கான ஆலோசனை நடத்தப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. டயானா கமகே பிரித்தானிய பிரஜையாக இருப்பதால் இந்நாட்டு நாடாளுமன்றத்தில் அமர்வதற்கு சட்ட ரீதியாக தகுதியில்லை என உயர் நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்துள்ளது. எனவே உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை பூரண உயர் நீதிமன்ற அமர்வில் சவாலுக்குட்படுத்த முடியும் என கொழும்பு பல்கலைக்கழகத்தின் ஸ்ரீபாலி வளாகத்தின் பீடாதிபதி பேராசிரியர் பிரதீபா மகாநாமகேவா தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இலங்கை பிரஜா உரிமை வைத்திருந்ததாக தவறான தகவலை கூறியமை, விசா அனுமதி இல்லாமல் நாட்டில் தங்கியிருந்தமை, தவறான தகவல்களை முன்வைத்து ராஜதந்திர கடவுச்சீட்டை பெற்றுக் கொண்டமை உட்பட்ட காரணங்களை முன்வைத்து நீதிமன்றம் குறித்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. டயானா கமகேவுக்கு எதிரான நீதிமன்ற தீர்ப்பின் பிரதி உத்தியோகபூர்வமாக கிடைத்த பின்னர் அது தொடர்பில் சட்டமா அதிபரின் ஆலோசனையை பெற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறையிட குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதேவேளை நீதிமன்ற தீர்ப்புக்கமைய இதுவரை காலம் டயானா கமகே பெற்ற எம்பிக்கான ஊதியம், ராஜாங்க அமைச்சருக்கான ஊதியம் கொடுப்பனவுகளை அவரிடமிருந்து அறவிடவும் ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. பிங்கிரிய தொழில் வலயத்தின் உட்கட்டமைப்பு அபிவிருத்தி பணிகளை இவ்வருட இறுதிக்குள் நிறைவு செய்யுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். பிங்கிரிய தொழில் வலயத்தின் உட்கட்டமைப்பு வசதிகள் உட்பட ஏனைய கட்டுமானங்களின் முன்னேற்றம் தொடர்பில் ஆராய்வதற்காக கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற சந்திப்பிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இவ்வாறு பணிப்புரை விடுத்துள்ளார். உட்கட்டமைப்பு அபிவிருத்தி இவ்வருட இறுதிக்குள் நிறைவு செய்யுமாறு பணிப்புரை விடுத்துள்ள ஜனாதிபதி எதிர்வரும் ஜூன் மாதம் அந்த பணிகளை மேற்பார்வை செய்ய எதிர்பார்த்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மூன்று கட்டங்களில் கீழ் பிங்கிரிய தொழில் வலயத்தின் அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் முதல் கட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் உட்கட்டமைப்பு வசதிகள் குறிப்பிடத்தக்க அளவில் நிறைவு செய்யப்பட்டுள்ளன. பேருவளை மாநகர சபைக்குட்பட்ட பகுதியில் உருவாகியுள்ள குப்பை மேட்டினால் மேத்தோட்டையில் நடந்ததை போன்று மக்கள் உயிருக்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும் என்று இம்தியாஸ் பாக்கீர் மார்க்கார் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மேலும் கூறுகையில், பேருவளை மாநகர சபைக்குட்பட்ட பகுதியில் கழிவுகளை அகற்றும் முறையினால் பாரிய குப்பை மேடு உருவாகியுள்ளது. இந்த குப்பை மேட்டினால் மீத்தோட்டையில் நடந்ததை போன்று உயிருக்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும். பேருவளை களுத்துறை பிரதேச செயலக பிரிவுகளின் சுகாதாரத்துறையின் பொறுப்பு மாகாண சபைக்கு இல்லை, நேரடியாக மத்திய அரசாங்கத்திற்கே உள்ளது. குறைந்த வருமானம் கொண்ட மக்கள் வாழும் பிரதேசங்களிலேயே இந்த கழிவுகள் கொட்டப்படுகின்றன. பேருவளை குப்பை மேட்டை அகற்றி கழிவுகளை அகற்றுவதற்கு நிலையான தீர்வை வழங்க சுகாதார சுற்றாடல் உள்ளூராட்சி அமைப்புகள் உட்பட அனைத்து தரப்பினரையும் அழைக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏறக்குறைய இரண்டாயிரம் குழந்தைகள் பீட்டா தலசீமியா நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று தலசீமியா நோய் வைத்திய நிபுணர் வைத்தியர் இ எம் ரஜினி எத்ரிசூரிய தெரிவித்துள்ளார். குறித்த நோய் நிலைமை முன்கூட்டியே கண்டறிவதன் மூலம் தலசீமியா நோய் கொண்ட குழந்தைகள் பிறப்பதை தடுக்க முடியும் என்று அவர் கூறினார். சர்வதேச தலசீமியா தினத்தை முன்னிட்டு நேற்று கொழும்பு சுகாதார மேம்பாட்டு அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டிலே விசேட வைத்தியர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தலசீமியா ஹீமோகுளோபின் உற்பத்தியில் குறைபாடுகள் ஏற்படுத்தும் மரபணு மாற்றத்தால் ஏற்படும் நோய் என்பதால் குழந்தைகளுக்கு அதிகளவு ரத்தம் கொடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். நோயால் பாதிக்கப்பட்ட தனிநபர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்கள் மீது மிகப்பெரிய உளவியல் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலைமையை தடுப்பதற்கு நாட்டில் தலசீமியா பிரசவங்களின் எண்ணிக்கையை குறைப்பது முக்கியம் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அதன்படி தலசீமியா கேரியர் நிலையை முன்கூட்டியே கண்டறிவதன் மூலம் தலசீமியா மேஜர் கொண்ட குழந்தைகள் பிறப்பதை தடுக்க முடியும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
கல்கிசை காசியா மாவட்டத்தில் ஆயுர்வேத நிலையம் என்ற போர்வையில் பெண் ஒருவரால் நடாத்தப்பட்டு வந்த பெண்களை பணத்துக்காக விற்பனை செய்யும் நிலையம் ஒன்றை குற்றப்புலனாய்வு பிரிவினர் சுற்றி வளைத்துள்ளனர். ஆயுர்வேத மையம் ஒன்றின் விளம்பர பலகைகள் இயங்கி வந்த போதிலும் அந்த இடத்தில் வைத்தியர் எவரும் இருக்கவில்லை எனவும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் தாங்கள் கொழும்பு பிரதேசத்தில் பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டு வருவதாக வீடுகளுக்கு கூறியதாகவும் இந்த இடத்தில் தங்கி தொழிலில் ஈடுபட்டு வந்ததும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்கள் இருபத்தைந்து வயதுக்கும் முப்பத்தி ஏழு வயதுக்கும் இடைப்பட்டவர்கள் எனவும் இவர்கள் பாணந்துறை எல்பிட்டிய நெட்டம்புவ கடம்புலாவ மற்றும் புலனறுவை பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். கொட்டாவை போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் இரு அதிகாரிகள் உட்பட மூவர் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டு லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டின் பேரில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவரும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு ஏழில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவின் வீட்டுக்கு முன்னால் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அண்மையில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரியை தனக்கு தெரியும் என்ற சர்ச்சைக்குரிய கருத்தை வெளியிட்டிருந்தார். இதனையடுத்து அவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரின் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். இந்நிலையில் மக்கள் போராட்டத்தின் குடிமக்கள் என்ற அமைப்பினர் மைத்திரிபாலவை நேரில் சந்தித்து அவரிடம் யார் அந்த சூத்திரதாரி என்ற கேள்வியை முன்வைக்க உள்ளதாக தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் அவரின் வீட்டுக்கு முன்னால் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. போலீசாரின் வீதி தடைக்கு முன்னால் மறிக்கப்பட்ட ஆர்ப்பாட்டக்காரர்கள் போலீசாரிடமும் ஊடகங்களிடமும் கருத்துக்களை முன்வைத்ததை அடுத்து பின் கலைந்து சென்றனர். இருப்பினும் இந்த விவகாரத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும் என மக்கள் போராட்டத்தின் குடிமக்கள் அமைப்பினர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ரயிலில் மோதி போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக மருதானை போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் மருதானை ரயில் நிலையத்துக்கு அருகில் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் போலீஸ் உத்தியோகத்தர் குடும்ப தகராறு காரணமாக அவர் ரயில் முன் பாய்ந்து உயிரை மாய்த்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மருதானை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை மத்திய வங்கியின் நிதி அறிக்கைகள் மற்றும் செயற்பாடுகள் அறிக்கையின்படி ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் டிசம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு இடையில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது போலி நாணயத்தாள்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மற்றும் டிசம்பர் மாதங்களுக்கிடையில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது போலி நாணயத்தாள்கள் தொடர்பான பதினோரு நீதிமன்ற வழக்குகளுக்கான தரவுகளை இலங்கை மத்திய வங்கி நிதி அமைச்சிடம் சமர்ப்பித்துள்ளது. மேலும் இலங்கையில் ஒரு மில்லியன் நாணயத்தாள்களுக்கு சுமார் ஒரு புள்ளி நான்கு போலி நாணயத்தாள்கள் புழக்கத்தில் உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது.
இது ஒரு மில்லியன் நாணயத்தாள்களுக்கு பதினைந்து போலி நாணயத்தாள்கள் என்ற உலகளாவிய சராசரி வீதத்துடன் ஒப்பிடும்போது இது கணிசமான அளவில் குறைவான எண்ணிக்கையாகும். இலங்கை மத்திய வங்கி சட்டத்தின் ஐம்பத்தி ஏழாவது பிரிவின் கீழ் நீதித்துறை நடவடிக்கைகளை எளிதாக்கும் வகையில் போலி நாணயத்தாள்களை பின்பற்றுவது தொடர்பான தீர்க்கமான ஆதாரமாக மத்திய வங்கி தொண்ணூற்றி ஏழு சான்றிதழ்களை வழங்கியுள்ளது. இதற்கு மேலதிகமாக புழக்கத்தில் உள்ள பணத்தின் தரத்தை பேணுவதற்காக போலி நாணயத்தாள்களை கண்டறிவது பற்றிய அறிவை மேம்படுத்தும் வகையில் இலங்கை மத்திய வங்கி இதுவரை பொதுமக்கள், பாடசாலை மாணவர்கள் மற்றும் சட்டத்தை நடைமுறைப்படுத்துபவர்களுக்கு சுமார் இருபத்தைந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடாத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.